திருப்பாவை 20ஆம் பாசுரம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பன்ன முடையா திரளுடையா செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன வெண்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டுளையும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருளை பார்க்கலாம். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களுடைய துயரை துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக. நீ எழுந்திரு. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, நீயும் எழுந்திரு. எங்களுக்கு விசிறி கண்ணாடி இதையெல்லாம் கொடுத்து உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்பொழுதே எங்கள் அருள் மழையில் நனையச் செய்வாயாக. இதனுடைய விளக்கத்தை பார்க்கலாமா? கண்ணனுடைய திருகுணங்களையும் நப்பின்னையுடைய அழகையும் வர்ணிக்கின்றார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள்தான், அவன் எல்லோருக்கும் பொதுவானவன் தான். அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால அவனையும் கேட்கின்றார்கள். உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியும் கண்ணாடியும் ஏன் கேட்குறாங்க தெரியுமா? விசிறி வீசும் பொழுது காற்று வரும். அந்த காற்று வீசுபவனுக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கணும்னு சேர்த்து தானே வர்றது. நாம் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் நமக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பயன் தருவதாக இருக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய அழகையோ அழுக்கையோ தன்னிடத்தில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கைனா பட்டும் படாமல இந்த உடல் ஒரு வகை வாடகை வீடு தானே. இதை எந்த நேரமும் காலி செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகின்றது ஆண்டாளின் கவி திறமையில் ஒளிந்திருக்கக்கூடிய மறை பொருளுக்கு ஈடேது.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.